ஹாய் நண்பர்களே, welcome back to my channel Lalitha Deva Settai. வாங்க நண்பர்களே, டுடே வந்துட்டு நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னா buymote online shopping app friends. இதோட மொபைல் ஆப்போட லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பை வந்து டச் பண்ணி போயிட்ட பிறகு அதில் லாகின் பண்ணிவிட்டு அதில் இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம போய் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் டச் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பங்குனி உத்திர நாள். நாங்கள் வந்துட்டு பங்குனி உத்திரம் எப்படி கொண்டாடணும்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறமா தமிழ் வருட பிறப்பு வந்து எப்படி கொண்டாடணும்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோவும் நான் ஒரே இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மொதல் நாள் வந்துட்டு நான் பங்குனி உத்திர நாளில் வந்து முருகருக்கு எல்லாமே பூஜை எல்லாம் பண்ணி முருகருக்கு பிடிச்ச பிடிச்ச பிரசாதத்தை நைவேத்தியமாக வச்சு நாங்கள் எல்லாம் முருகருக்கெல்லாம் நல்லா சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி வந்துட்டு முருகருக்கு செம்ம ஒரு கலக்கலான ஒரு பூஜை தான் நம்ம பண்ணது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து ஓம் விளக்கு ஏற்றிருக்கேன். இது வந்துட்டு ஓம் விளக்கு ஏற்றுறதுனால நம்மளுக்கு வந்துட்டு வீட்டில் நல்ல அமைதியான ஒரு சூழ்நிலையும் நல்ல ஒரு மன நிம்மதியான சூழ்நிலையும் நம்மளுக்கு வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாமல் நான் வேல் வந்துட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு வேலுக்கும் பூஜை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி பங்குனி உத்திரனால ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இப்போ தமிழ் வருட பிறப்பு வந்து எப்படி கொண்டாடணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ தமிழ் வருட பிறப்பு வந்துட்டு நான் கனி காணுதல்னு சொல்லுவோம். காலைல எழுந்து பழம் அப்புறம் காசு நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வச்சு காலைல ஒரு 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 கண்ணாடி வந்து வச்சு அந்த கண்ணாடியில் வந்து அது எல்லாமே பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து முடித்து சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் வீட்டிலேயே பூஜை எல்லாம் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்க சாமிக்கு பூஜை எல்லாம் முடிஞ்சது. பூஜை எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு நாங்கள் வந்துட்டு எல்லாருமே குடும்பத்தோடு சாமி கும்பிட போனோம். சாமி கும்பிட்டுட்டு எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு நாங்கள் சாமி கும்பிட போனோம். பக்கத்துலேயே தான் எங்கள் குலதெய்வ கோயில் இருக்குது. அங்கேயே போய் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே நான் எங்களோட கோயிலையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் போய் பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். அங்கே போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஒரு மனசுக்கு வந்து நல்ல ஒரு அமைதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் வந்து கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கோயில்னாலே ஒரு ஒரு நல்ல ஒரு டிவோஷ்னல் ஃபீல் வந்து நம்மளுக்கு உருவாகும். அந்த மாதிரி கோயிலெல்லாம் கொஞ்சம் சுற்றி வரும்போது நம்மளுக்கு இருக்கிற அந்த டென்ஷனு, டிப்ரெஷன் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும். அங்கே இருக்க சாமியை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோயிலுக்கு நீங்களும் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு எனக்கு அங்கே வந்து ஒரு பூ கிடச்சிது. இந்த பூ பேர் வந்துட்டு நாகலிங்கம் பூ. இது சென்டரில் வந்து லிங்கம் இருக்கும். இது என்னென்னா கீழே விழுந்ததுனால அந்த லிங்கம் வந்து இல்லை. நாகலிங்கம் பூ வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முருகனை யாராருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்ததுக்கு மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. பைமோட்டில் போய் அந்த லிங்க் டச் பண்ணி செக் அவுட் பண்ணி பாருங்கள்.